thulam rasi ரோகசனி. துலாம் ராசிக்கு ஆறாவது வீடு மீன ராசியில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. என்னடா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே கஷ்டம் கஷ்டம் நஷ்டம் அவப்பேறு அவமானம் இன்னல் துன்பம் இடையூறல் பட்ட துலாம் ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
கருத்துள்ள மனையில பல கலகங்கள் ஏற்படுத்தி பிரிஞ்சு தான் நிறைய பேர் போயிருந்திருப்பீங்க. ஒட்டுணர்ந்து வாழ்ந்திருக்க முடியாது. ஆனால் ஒட்டுணர்ந்து துலாம் ராசிக்கார ஆண்கள் பெண்களை கெட்டிருக்க கொடுத்து வச்சிருந்துருக்கணும். துலாம் ராசிக்கார பெண்களாக இருந்தால் உங்கள் கணவன் உங்களுக்கு அமைஞ்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இவ்வளவு இடையூறல், இவ்வளவு விரயங்கள், பல லட்சங்கள் உடலால் மனதால் பாதித்த விரயங்கள் இருந்திருந்தாலும் துலாம் ராசிக்கு ரோகசனி. திடீர்னு தனவரவு வரும், திடீர்னு யோகங்கள் வரக்கூடிய தருணம் உண்டு. இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு இனிமே தான் உங்களுக்கு யோகம். நீங்கள் பணிபுரிகிற, நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துவீங்க. இல்லை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடை, துணிக்கடை, ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸுக்கு ஓனராக இருப்பீங்க. அப்படி யோகங்கள் இனிமேத்தான் உங்களுக்கு மாற்றம் உண்டு. துலாம் ராசிக்காரங்கள் கொஞ்சம் தன்னுடைய தேக தெளிவை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா மனைவியை நேசிங்க, மனைவி மேலே அன்பு செலுத்துங்க, மாற்றாம் மனைவி மேலே அன்பு செலுத்தாதீங்க. உங்களோட வயசு கம்மியான பெண்கள் மேலே மோகங்கள் ஏற்படுத்தாதீங்க, விரயத்தை பண்ணிடுவீங்க. மறுபடியும் உங்களுக்கு ரோக சனி தான். இப்படி ஏதாவது மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் நீங்கள் பண்ணீங்கன்னா சட்டம், அதாவது சட்டத்துக்கு அமைப்புடைய சனி பகவான் தண்டனை கொடுத்துருவார், விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் நாடாதீங்க, உச்ச நிலைமை அடைய போறீங்க. பெரிய பிஎம்டபிள்யூ, ஆடி, பென்ஸு இப்படி கார் வாங்கக்கூடிய நேரம் உண்டு. நகை நட்டு செய்கிற தொழிலை நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க. நல்ல நேரம் இருக்கு, பயப்பட வேண்டாம். தப்பு பண்றவனுக்குத்தான் ரோகசனி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஆனா பொதுவா சனி பகவான் வந்து பெண்களை மன்னிச்சிருவார், ஆண்களுக்கு தண்டனை கொடுப்பார். அதனால தெரிஞ்சும் தெரியாமையும் பண்ண தவறு இருந்தா மன்னிப்பு கேட்டுருங்க. இனிமே நான் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் மனைவி என் மக்களுக்காக நான் வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மையில இருந்துக்குங்க. இல்லை நான் மன்மதன் மாதிரி தான் நான் வாழுவேன், அப்படி தான் இருப்பேன், பெண்கள் மேலே நான் மோகமாக தான் இருப்பேன், நான் வாங்குகிற சம்பளத்தில் நான் நான் செய்கிற பெண்களுக்கு தான் செலவு பண்ணுவேன்னு ஆண்கள் இருந்தீங்கன்னா, ரோகன்னா குஷ்டம், ரோகன்னா ஸ்கின் சம்பந்தப்பட்டது, தொழு நோய்க்கு ஆளாவீங்க, கையை காலு குஷ்டம் ஏற்படும், முக சுழற்சி ஏற்படும், முக மலர்ச்சி ஏற்படாது. அடுத்தவன் உங்களை பார்க்கறதுக்கே எரிட்டேடாக இருப்பான். நிறையா பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு தான் எய்ட்ஸே வரும். ஏன்னா மனைவியை தவிர மாற்றாம் மனைவி மேலே அளவு கடந்த ஆசை பாசம் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் விட்டுருங்க, தேவையில்லாதது. மனைவி மக்களை நேசிங்க, மற்றவங்களை நேசிக்காதீங்க. போதும் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே, போதும் நீங்கள் பட்ட துன்பம் எல்லாமே. தண்டனை வாங்கிட்டீங்க, செத்து தான் நீங்கள் பொழைச்சிருக்கணும். அப்படி ஒரு தருணங்கள்லாம் நடந்திருக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்கு உண்டு. இனி வருங்காலங்கள் மனைவி மக்களோட சந்தோஷமாக இருந்து சுக்கிர பகவானுக்கு அதிபதியான மகாலட்சுமி ஃபோட்டோவை வீட்டில் வச்சு வழிபட்டு வந்தாலோ, இல்லை பாக்கெட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டாலோ உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையிறதுக்கான நேரம் இதுதான். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பயிற்சி உங்கள் ரா வீட்டுக்கு நேர் எதிர் வீட்டில் சுக்கிர பகவான் வீட்டில் இருக்குது. நீங்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் பணத்தை வச்சு அந்த தப்பை சரி கட்ட முடியும். அதுதான் குருபலன் பணம். குரு பகவான் விட்டு விலகிட்டாரு, மிதுன ராசிக்கு போக போகிறாரு. இனிமேலும் தப்பு பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. எந்த குறையும் வரக்கூடாது. சனி பகவானை வேண்டுங்க, அண்ணா என் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், எனக்கு வேலை கொடு, இத்தனை நாள் விரயத்தில் ஆயிட்டேன், இனிமே எனக்கு மாற்றம் வரும்னு வேண்டுங்க. உங்களுடைய துலாம் ராசிக்காரனுடைய பேரன் பேத்தினால உங்களுக்கு யோகம் வருது. அதனால அவங்கள பிடிச்சிக்கோங்க, உங்களுடைய ஆத்மாவாக நினச்சிக்கோங்க. எந்த குறையும் வரக்கூடாது. சனி பகவானை அண்ணான்னு வழிபடுங்க. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
வணக்கம். எல்லாம் எல்லா நலனும் பெற்று எல்லோருக்கும் எல்லாமுமாக இருக்கின்ற நீதிமான்களே, துளாராசி நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, உங்களை நான் சிந்திக்கும் போதும் உங்களோடு நான் சந்திக்கும் போதும் எண்ணற்ற துயரங்களுக்கு நான் ஆளாகிறேன். என்ன என்று கேட்டால், ஏனாவுக்குடைய ராசிதான் அந்த துளாராசி. எண்ணத்தில் எழுகின்ற எல்லாவற்றிற்கும் ஏன், எதுக்கு, எதை செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் செய்யணும், இப்படி கேள்விகளை நிறைய உருவாக்கி கொண்டே இருப்பதனால் சமூகத்தில் உங்களுக்கு நடிக்க தெரியாமல் உண்மையை பேசி சிக்கி தவிக்கின்ற துளாராசி நேயர்களே, நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நடிக்க தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எஸ்கேப் ஆகிடுவீங்க. உங்களுக்கு நடிக்க தெரியல, பழக தெரியல, பேச தெரியலன்னு சொல்லுவாங்க. ஏன் பேச பழக தெரியலன்னா, நீங்கள் நீதிமான், தர்மவான், சத்தியத்துக்கு உட்பட்டவங்க, சமூக ஒழுக்கத்திற்கு கட்டுப்பாட்டுக்குடையவங்க. உங்களை அவங்க வசம் திருப்பதற்காக உங்களுக்கு பெயரை மாற்றி விடுவார்கள். ஆகையினால் மற்றவர்களுக்காக நீங்கள் வாழாதீர்கள், உங்களுக்காக நீங்கள் வாழுங்கள். அப்படி வாழும்போது எண்ணற்ற துயரங்களை நீங்கள் அடைவீர்கள். இதை தான் இதுவரை நீங்கள் கண்டு வந்திருப்பீங்க. அதை எதிர்த்து போராடுகின்ற காலமாக தான் இப்பொழுது இருந்திருக்கும். ஏனென்றால் சில சமயங்களில் விட்டு விட்டு ஓடி பார்ப்பீங்க, ஒரு சில இடங்களில் ஏன்டா இருக்கிறேன்னு நினைப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் அடிக்கடி துன்புறுத்திக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த துன்புறுத்தலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாப்பதற்காக எண்ணற்ற போராட்டங்களை செய்து கொண்டே இருந்த காலங்கள் நகர்ந்து இப்பொழுது உங்களுக்கு ஒரு சிறு வளர்ச்சியை நோக்கி போகின்ற ஒரு மாற்றத்தை தர இந்த காலம் சென்று கொண்டிருக்கிறது. துளாராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் அற்புதமானது, உன்னதமானது, உண்மையானது. ஆனால் யார் ஏற்றுக்கொள்வா? யார் ஏற்றுக்கிறா? ஆனால் அந்த ஏற்றுக்கிற அளவுக்கு நீங்கள் நடிங்கன்னா உங்களுக்கு நடிப்பும் வராது, நீங்கள் சொல்லி கொடுத்தவங்களையும் எடுத்து மாட்டி விட்டுருவீங்க. அப்படிப்பட்ட நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. இதனால் மௌனமாக இருப்பீங்க, யார் முகத்துலையும் முழிக்கவே பிடிக்காது. நீங்கள் கோபம் எப்படி உங்களுக்கு ரைஸ் ஆகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னு கேட்டால் சகல பொருள்களும் சகல விஷயங்களும் சகல அறிவும் இருந்தும் அவை அனைத்தும் உங்களுக்கு செயல்படாது. அப்படியே செயல்பட்டால் அவங்க அதெல்லாம் பயன்படுத்திட்டு எல்லாம் இவளால் தான் கெட்டுச்சு, இல்லை இவனால் தான் கெட்டுச்சுன்னு பழியும் பாவத்தையும் உங்கள் தலையில் போட்டுருவாங்க. இதனால் நான் பயப்படுறதா, நான் செய்யறதா, செய்யறது இல்லையா, நான் செய்தாலும் இப்படி வருது, செய்யலைனாலும் இப்படி வருதுன்னு சற்று குழப்ப நிலையில், மனசு தடுமாறும் நிலையில் இந்த காலம் உங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆகையினால் நீங்கள் எவரையும் நம்புறாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்க. இதுதான் நீங்கள் செய்கிறீங்க. உங்களை நீங்களே நம்பும்போது இயற்கைக்குள்ளே உங்களோட பயணத்தை செலுத்துங்க. இயற்கைக்குள்ளே எப்படி பயணத்தை செலுத்துவது? காலைல எழுந்திரிச்சு குளிங்க, ஏதேனும் ஒரு பூவை எடுங்க, சூரியனுக்கும் உங்களுடைய கண்களுக்கு முன்னாடியே அந்த பூவை காட்டுங்க. அதை காட்டிட்டு அப்படியே கண்ணை மூடிடுங்க. கண்ணை மூடிய பிறகு நடுவில் இருக்கிற அந்த பூ உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லும், ஒரு அனுபவத்தை தரும். அந்த அனுபவத்தின் மூலமாக முடிஞ்சால் விரும்பினா என்னை ஃபோன் பண்ணி கேளுங்க, அந்த அனுபவம் என்னாச்சு எப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன பிறகு நீங்கள் அது சரி தப்புன்னு சொல்லுங்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் உங்களுடைய பிறப்பின் ரகசியத்தை பொறுத்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து, பிறந்த இடத்தை கொடுத்து உங்களை தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டும் ஒரு நெறிப்படுத்தி அதை அனலைஸ் பண்ணி அப்புறம் தான் நீங்கள் செயல்படுவீங்க. யாரோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எடுக்கிற ஆள் கிடையாது. அதுவும் சந்தேகம் என்பது உங்களுக்கு நிறைய உண்டு. அந்த சந்தேகமாக இல்லைன்னா யார் எது செஞ்சாலும் சந்தேகப்படுற அளவுக்கு தான் அவங்க செய்வாங்க. போகிறவங்க போக வேண்டியது தானே, திரும்பி திரும்பி உங்களை பார்த்துட்டு போனால் உங்களுக்கு சந்தேகம் வருமா இல்லையா? இப்படி தான் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. ஏண்டா பேசாத போக வேண்டியதானே, ஏன் நம்மளை திரும்பி பார்த்தா? அப்படி ஒரு கேள்வி கேட்கின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பதனால் நீங்கள் எந்த சூழலிலும் உங்களை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். தைரியமாக இருங்க. உங்களை இருக்க அந்த இடத்துக்கு சனி பகவான் உச்ச இடம் அது. அந்த அதனால் உங்களுடைய கம்பீரமும் கௌரவமும் உங்களுக்கு பாதிப்புக்கு ஆளாகும். அந்த இடத்தில் சுக்கிர பகவானுடைய மூல திரிகோண ஸ்தானம் இது. அங்கு எல்லாரும் நல்ல இடத்துமாக இருந்தாலும் சூரிய பகவானுடைய நீச்சஸ்தானம். அந்த சூரிய பகவான் பாதகாதிபதியாக இருந்து தான் அங்கே நீச்சம் பெறுறாரு. ஆகையினால எல்லாமே அற்புதமாக இருக்கிறது. ஒரு தாயாகவும் ஒரு தந்தையாகவும் ஒரு குருவாகவும் இருக்கும் ஆற்றல் படைத்த நீங்கள் பொருளாதாரத்தில் சிக்கி தவிப்பீர்கள். ஒன்று அளவுக்கு மீறி கடனை வாங்கிடுவீங்க, இல்லைன்னா கடனே வாங்காதையே வாழணும்னு முயற்சி பண்ணி இறுதி நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகி விடுவீர்கள். ஆகையினால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய பார்ட்னரோடு நீங்கள் ரொம்ப பாசமாக உணர்ந்து நடங்க. இந்த பனிரெண்டு ராசி நேயர்களாக எல்லோருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டியது, நியாயம் கேட்டால் வாழ்க்கை கெடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு இந்த துளாராசி நேயர்களே காரணம். காரணம் என்றால் இது பார்ட்னர்ஷிப்புக்கு, இயற்கையின் பார்ட்னர்ஷிப்புக்கு ஏழாவது இடம் இது.
இந்த இடத்துல தராசை தான் காட்டியிருப்பாங்க. அந்த தராசு என்பது முதல் ஆறு வீடு ஒரு மனிதனுடைய வீடாக இருக்கும். அடுத்த ஆறு வீடு பார்ட்னர்களுடைய வீடாக இருக்கும். ஆகையினால் உங்களுடைய வீடை பொறுத்தவரையும் உங்களை நீங்கள் உணரலாம், நீங்கள் சரியான முறையில் பேசலாம், உங்களுடைய செயல்திறனை சரியாக செய்யலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சுகம் எடுக்கலாம், இல்லாட்டினா விட்டுடலாம். நீங்கள் அன்பையும் அறிவையும் நேசிக்கலாம், உங்களுடைய உடலை நீங்களே பாதுகாத்துக்கலாம். இதெல்லாம் உங்களை சார்ந்தது. ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் எது செய்வதாக இருந்தாலும் அடுத்தவரை நம்பிதான் செயல்பட வேண்டும். அடுத்தவரை நம்பக்கூடிய செயலுக்குரிய வீடுதான் அந்த துளாராசி. எனவே துளாராசி நேயர்களாகிய நீங்கள் மிகவும் கவனமாக இருங்கள், அன்பாக இருங்கள். உங்களுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளாக மாற்றாதீர்கள், உணர்ச்சிகளை உணர்வாக மாற்றாதீர்கள். இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து வாழுங்கள். அதே நேர்க்க இடம், பொருள், ஏவல், சந்தர்ப்ப சூழ்நிலை இவைகளெல்லாம் நீங்கள் அனுசரித்து வாழ்ந்தால் உங்களுக்கு இணை எவரும் கிடையாது என்பதை நீங்கள் உணருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு தத்துவங்களும் உன்னதமான நிலைகளும் மற்றவர்களுக்கு பயன்படுதே தவிர உங்களுக்கு பயன்படவில்லை. ஆனால் அதை பயன்படுத்துகின்ற காலம் இது. இந்த காலத்தை நல்ல விதமாக பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தோட முக்கியத்துவம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்கிறது நமக்கு தெரியும். ஆண்டு கிரகத்தோட அமைப்பு ரொம்ப தேவை. அதுதான் வந்து வருடத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடியது, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடியது, இரண்டு வருடம் ஒரு மாறக்கூடியது. அதோட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம மாத கிரக மாலைய பலாபலன்களுக்குள்ள போவோம். இப்ப பாத்தீங்கன்னா குரு பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்திலேயே அஷ்டமத்துல நீடித்திருக்கிறார். ஜனவரி மாசம் எந்த ஒரு மாற்றம் வரப்போறது இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் வரைக்குமே அஷ்டமத்துல, அதாவது எட்டாம் இடத்தில் மறைந்த ஒரு பாவமாக எட்டாம் இடம் கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில குரு மறைந்து ஒரு மறைமுகமான சில பலன்களை கொடுக்கிறாரே தவிர ஒரு ஒரு முழுசா குருங்கிற ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் நிதியை, குழந்தைகளை, ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு குருங்கிற கிரகம் எட்டுல மறையிறது ஒரு சின்ன ஒரு கண்டிப்பான ஒரு தாக்கங்கள் தான், ஒரு குறைவு தான். அது வந்து நீடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருக்கிறார், அதுல மாற்றம் இல்லை. ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலும் கேது வந்து பதினொன்றாம் இடத்திலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீடித்திருக்க போகிறார். சனி ஆறாம் இடத்துல ச- சனி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சனி ராகு வந்து ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறார். மன்னிக்கவும். ஸோ கே ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வந்து தொடர்ந்து இருக்கும் பொழுது அந்த கடன் விஷயங்கள், நோய் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு இருக்குங்கிற விஷயம் ஒரு நல்ல விஷயம்தான். கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறதுனால சில விரயங்கள், சில விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. குருவும் மறைந்திருந்து நமக்கு ஒன்றும் கைக்கு வந்தது வந்து எதுவுமே பிரயோஜனமா நம்ம செய்ய முடியல, எல்லாமே சுப விரயங்களா போயிட்டு இருக்கிறங்கிற மாதிரி ஒரு பலன்கள் அனுபவிச்சிருக்கு துலாம் ராசிக்காரருக்கு. ஜனவரி மாதம் அப்படி போயிட்டு கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. குழந்தைகளுக்காக மெனக்கிடுறது, குழந்தைகள் மேலே ஃபோக்கஸ் பண்றது, குழந்தைகளுக்கு நாம் எதிர்பார்க்கிற ஒரு ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாக பார்த்தீங்கன்னா குழந்தைகிட்ட சில ஒரு நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கலான்னு பார்த்தா இந்த கடந்த ஒரு வருஷமாவே பார்த்தீங்கன்னா சனி வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சில விஷயங்கள் அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை, கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு, நம்ம நினைச்ச மாதிரிலாம் சிலது வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சில பெற்றோர்கள் கன்சிடர் பண்ணக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா சனி எந்த ராசி எந்த பாவத்துக்கு வந்தாலும் அதுல சில நெகட்டிவான விஷயங்கள் கொடுப்பார். அந்த அடிப்படையில புத்திர விஷயத்துல இருக்கக்கூடிய சனி வந்தீங்கன்னா கொஞ்சம் இருந்து சில இளைய த தம்பதியர்களுக்கு வந்து புத்திர குழந்தைகள் பிறக்கக்கூடிய புத்திர விஷயத்துக்கும் தடைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய சனி பயிற்சி ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு பிராப்தங்கள் கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்குறோம். இப்ப ஜனவரி மாசத்துக்கு வரும் பொழுது இதுதான் கிரக அமைப்பு. மாத கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய சுக்கிரன் ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கும்பத்திலேயே நட்பு வீட்டில் இருக்கிறார். அது ஒரு நல்ல அமைப்பு. கிரியேட்டிவா வேலை செய்யறது, பிடிச்ச விஷயங்கள் செய்யறது, வயசு வித்தியாசம் இல்லாத இது விஷயம் இல்லை மாறாத துலாம் ராசிக்காரர்கள் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உத்வேகமாக செயல்படுறது, கொஞ்சம் சனியோட சேர்ந்து அந்த சுக்கிரன் இருக்கிறனால கொஞ்சம் காதல் வயப்படுறது, இல்லை இளைய பருவத்தினர் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் வயப்படுறது, நட்பு விஷயம் காதலாக மாறுறது, பிடிச்ச விஷயங்கள் செய்யறதுங்கிற மாற ஒரு ட்ரெண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஜனவரி மாதத்துக்கு இருக்கு. அதே சமயத்துல மாதத்தின் இறுதி மூன்று நாட்கள் வந்து உச்சம் பெறக்கூடிய மீனத்துக்கு போறார். ஸோ அது பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல பீரியட். அது வந்து பிப்ரவரி மாதம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு ஆரம்ப கட்ட நாட்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மாத இறுதி வாரம் வந்து அப்படி கொடுக்குதுங்க. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சஞ்சாரம் வந்து தப்பில்லை. ராஜோகாதிபதி சனியோட சேர்ந்திருக்கிறது. சில மெனக்கெடுதல், சில மாற எண்ணங்கள், சில நட்பு வந்து இது மாதிரி மாறுறது, கடுமையாக உழைக்கிறது, ஒரு ஒரு உத்வேகத்தோட செயல்படுறது, அது மாதிரி விஷயங்களால் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசுல மூன்றாம் இடத்துல மறைந்திருந்த சூரியன் ஜனவரி பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு வரார் தை மாசம் பிறந்ததுலேருந்து. ஸோ எப்போ மகரத்துக்கு சூரியன் வராரோ அதுதான் தை மாசத்தின் மாசத்தின் பிறப்பு. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா சூரியன் வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதோட நாலாம் இடத்துக்கு வர்றது நல்ல விஷயம். ஸோ என்னதான் நிஷ்பலம் பெற்றாலும் அவர் வந்து அந்த அந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஒரு பலம் இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து மூன்றோட கொஞ்சம் பெட்டரான சில விஷயங்கள் கொடுப்பார். லாபஸ்தானாதிபதியை வந்து ஒரு நாளுக்கு வரும் பொழுது சில விஷயங்கள் ஒரு மாதிரி ஹோல்டாக இருக்கிற விஷயம்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் பத்தாம் இடத்துலேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். தொழில் வேலை விஷயத்தில் உத்வேகமாகவும் சில செயல்திறனோடவும் சில கொள்கை சில முயற்சிகள் குறையாமல் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ர ரீதியாக ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற மிதுனத்துக்கு போறார். தந்தையார் விஷயங்கள்ல கொஞ்சம் உடல்நல கோளாறுகள், சில சில ஒரு மாதிரியான சில நெகட்டிவ் விஷயங்கள் வர வாய்ப்பு உண்டு. ஸோ பொதுவாக போகும்போது பத்தாம் இடத்துலயே நீச்சமாக இருந்தாலும் இருப்பது வந்து நல்ல விஷயம்தான். தொழிலில் வந்து அதிக மேன்மை, வேலையில வந்து கொஞ்சம் அதிக ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடிய மாதம் முழுசா வந்து ஜனவரி மாதம் இருக்கு. குறிப்பாக வந்து முதல் மூணு வாரத்துக்கு இருக்கு. அதே சமயத்தில் சூரியன் நாலாம் இடத்துக்கு வர்றதும் பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. புதன் வந்து இரண்டாம் இடத்துலயே மூணு நாளுக்கு குருவின் பார்வையில இருந்து அதுக்கப்புறம் தனுசுக்கு போய் அப்புறம் இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து மகரத்துக்கே போறார். ஸோ புதனின் சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு. குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ நல்லா புத்தி கூர்மையா படிக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் இது வரைக்கும் டல்லா இருந்தவங்களாம் கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபோக்கஸ் கான்சென்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா குருவின் பார்வை நீடித்திருக்கிறார். என்னதான் தனுசுக்கு போனாலும் குரு பார்வை கம்மியானாலும் மீன மிதுனத்துக்கு கனெக்ட் ஆகிறார். ஸோ நல்லாவே சில கான்செப்ட்ஸ்லாம் படித்து காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணக்கூடிய நடுத்தர வயதில் மாணவர்களாக இருந்தாலும் சரி, டென்த்து டுவெல்த்து அது மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இளைய பருவத்தினர் இருந்தாலும் சரி, நல்லாவே வந்து இந்த புதனின் சஞ்சாரம் வந்து நல்லாவே ஓரளவுக்கு எக்ஸாம் டைமில் வந்து ஏனோ தானோன்னு இல்லாமல் ஓரளவுக்கு கிளாரிட்டியோடையும் அந்த ட்ரையல் எக்ஸாம் மாடல் எக்ஸாம்லாம் வந்து உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு ஜனவரி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு புதன் கொடுக்குதுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது செவ்வாயின் சஞ்சாரம், சுக்கிரனின் சஞ்சாரம், பெயர்ச்சி, இந்த புதனின் பெயர்ச்சிகள், சூரியனின் பெயர்ச்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு பலன்கள் தான் இருக்குது ஒழிய இந்த அஷ்டமத்தில் இருக்கிற குரு வந்து நீடித்து எட்டிலே இருக்கிறாருங்கிற ஒன்றுதான் குறை. ஸோ மற்றபடி எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லை. பொதுவாக பார்க்கும் பொழுது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் துலாம் ராசி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே வந்து பெஸ்ட் பலன் அனுபவிக்கக்கூடிய ராசியாக நம்ம பார்க்குறோம். நிறைய டிவி ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்துலேயும் அப்படி தான் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து மூணு மிக பெரிய விஷயத்தினால ஆண்டு கிரகமாகிய குரு வந்து வெளியில வரார், சனி வந்து ஆறாம் இடத்துக்கு போறார், அதே சமயத்துல ராகு குரு பார்வை பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இதெல்லாமே ஆண்டு கிரகத்தை பாசிட்டிவா இருக்கிறனால இந்த ஜனவரி மாதம் வந்து மேற்கொண்டு நீங்க ஏப்ரல் மேற்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு ஒரு அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன், அடிப்படையான சில விஷயங்கள் உங்களுக்கு அமைத்து கொடுத்து, வாழ்க்கையில் அமைத்து கொடுத்து, அதுக்கு வேணுங்கிற ஒரு மைண்ட் செட்டு, அதுக்கு வேணுங்கிற ஒரு கான்டாக்ட் பண்ணி விடுறது, அதுக்கு வேணுங்கிற சில ஆரம்ப விஷயங்களை வாழ்க்கையில செய்துக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைந்த ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கண்டிப்பாக இருக்கிறது. இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல பிறந்திருக்கீங்க, உங்க லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கு, இப்ப நடக்கக்கூடிய தசாபுக்திகள் என்ன, தசநாதன் எப்படி இருக்கிறார், தசா புக்தி புக்திநாதன் எப்படி இருக்கிறார் கோச்சாரத்துல, இப்ப நம்ம பேசின கோச்சார பலன்கள்லாம் சேர்த்து பார்த்து பிரித்து பார்த்து சொல்லும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள், வாழ்க்கையில் அடுத்து படக்கூடிய சம்பவங்கள் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் நம்ம சிறப்பாக முன்னேறலாம்ங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இது பொதுவான பலன்கள்ங்கிறது நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.